நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது ஒட்டுமொத்த ஆதரவை டிராபிக் ஜாம் ஆயிட்டு இருக்கு, சுருக்கம் முடிச்சுட்டு போயிடுறோம். உங்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவை அதிமுக கூட்டணி தேமுதிக கூட்டணிக்கு வாக்களித்து கொட்டு முரசினத்தில் வாக்களித்து அருமை தம்பி கேப்டன் விஜய்.
அதனால துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டேன். சொன்னா சொன்னதுதான், நிச்சயம் உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிறோம். அதனால ஏப்ரல் பத்தொன்பது
பெரியோர்களே, தாய்மார்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகளே, என்னம்மா என்னம்மா என்னம்மா
இல்ல இரண்டு கட்சிக்காரங்களுமே அவங்க சொந்த வேட்பாளர் மாதிரி என்னை வழி நடத்திட்டு என்னை ஆதரித்து நடத்திட்டு வராங்க. நிச்சயம் இது ஒரு நல்ல கூட்டணி, இது ஒரு வெற்றி கூட்டணி, இது மக்களுக்கான
உங்களது ஒட்டுமொத்த ஆதரவை அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக வேட்பாளர் அருமை தம்பி விஜய பிரபாகரனுக்கு கொட்டு முரசினத்திலே முத்திரையிட்டு அவரை வெற்றி பெற செய்யும்படி உங்களை
சாதனைகள் எங்க நாங்க வந்து என்ன பண்ணுவோம்னு சொல்லி தான் எங்களுக்கு இரு தலைவரும் சொல்லி கொடுத்திருக்காங்க. அதனால் நீங்க அனைவருமே மீண்டும் மீண்டும் துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான், நிச்சயம் உங்கள்
தேவரையா சிலைக்கு மாலை போட்டு விட்டு மாரியம்மா தானே அங்க எதியா இருக்காங்க பூசாரி, இந்த வந்துட்டோம்.
இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குன்னு இன்னும் பத்து பதினஞ்சு கிராமத்துக்கு போனா ஒரே சின்னதா முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கோம். இது மக்களுக்கான கூட்டணி, நல்ல கூட்டணி, ராசியான கூட்டணி.
கழக செயலர்களே, தேமுதிக நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான கனிவான நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில்
ஒரு இளைஞன் வேலை வேலை பார்க்க துடிப்போட சாதிக்கணும்னு வெறியோட இருக்கேன். ஆனா தனியா சாதிக்க முடியாது. மக்கள் இந்த தேர்தலில் மக்களாக நீங்கள் உங்களோட அன்பும் ஆதரவும் இந்த நேரத்துல கொடுக்கணும் நான் எங்க தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அதனால நம்ம இரண்டு பேர் சேர்ந்து வெற்றி பெற்று முரசு
பத்தியா சாமி ஓடி நிற்போம். இப்படி உழைக்கக்கூடியவர்களுக்கு ஓட்டு போடணும். ஓட்டு ஒரு தடவை தப்பா போடாச்சுன்னா அஞ்சு வருஷத்துக்கு நம்ம கஷ்டப்படணும். அதனால நீ கொட்டு முரசுக்கு.
பேரன்பு கொண்ட.